விசேஷம்?
<laughs> அரசியல் சுற்றுப்பயணம் வந்திருக்கேன்.
அரசியல் சுற்றுப்பயணமா? எதுக்குண்ணே?
இங்க இருக்கிற முதல் மந்திரி, பிரதம மந்திரி இவங்களை சந்திச்சு பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அமெரிக்கால முதல் மந்திரி, பிரதம மந்திரியா? அதெல்லாம் இங்க கிடையாதுண்ணே. இங்க ஜனாதிபதி ஆட்சி.
அடப்பாவீங்களா, கலைச்சிட்டாங்களா?
கலைக்கர் இங்க எப்பவுமே ஜனாதிபதி ஆட்சி தானே.
அப்படியா?
உங்களுக்கு சொல் தரலையா?
ஊழல் ஆட்சி நடந்திருக்கும், அதுதான் ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்து விட்டார்கள்.
ஊழலை பத்தி நீங்க சொல்றீங்க, அத பண்ணிட்டு தானே இந்த ஊருக்கே ஓடி வந்திருக்கீங்க.
இதோ பாருப்பா, ஊழலுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது.
அப்படியா?
ஆமா, இது கரைபடியாத கை.
ஓ,
எவனாவது ஒருத்தனை சொல்ல சொல்லு, 10 பைசா கை நீட்டி வாங்கியிருப்பேன்னு.
நீங்க 10 பைசா வாங்குவீங்களா? வெளிநாட்டுல இருந்து டாலரா மட்டும்தானே வாங்குவீங்க. நீங்க எவ்வளவு வாங்கியிருக்கீங்கன்னு விசாரிக்கிறதுக்கு சிபிஐ இங்க வந்திருக்காங்க.
அடா பாவிங்களா, அன்பளிப்பா அனாமத்தா வர்றதுக்கெல்லாம் நான் எப்படிப்பா பொறுப்பாக முடியும்?
ஏங்க, அன்பளிப்பா வரத்துக்கு ஒரு அளவே கிடையாதா?
இன்னும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன், நீயே என்னை காமிச்சு கொடுத்துரு போல இருக்க. தம்பி, நான் வரேன்ப்பா.
வாழ்க தமிழ். அதை விட்டீங்களே, நேர சுவிஸ் பேங்க் தான் போவார்.
அம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ. மூத்தவன் முருகன் முழு நாளும் வேலை, இளையவன் ராசன் ராப்பகல் வேலை, நடுவில் நகுலன் அங்கும் இங்கும் வேலை, எப்பவுமே நித்திரதான் எங்களுக்கு வேலை. அன்னம்மா கோய்.
என்னத்த அமெரிக்காலாம் எப்படி இருக்கு பாத்துவாமா?
ஊர் என்னமோ நல்லாதான்ப்பா இருக்குது.
ஆ.
ஆனா அரட்டை அடிக்க அக்கம் பக்கத்துல யாருமே இல்ல.
ஓ,
நம்ம ஊரா இருந்தா சமையல் கட்டு வரைக்கும் போய் காஃபி பொடி கடனே வாங்கிட்டு வந்திருப்பேன்.
அட.
அந்த சுதந்திரம் தான் இல்ல.
அத்த, அமெரிக்கா வரவங்க எல்லாம் வேலை செய்யணும், பணம் சம்பாதிக்கணும், ஊருக்கு பணத்தை அனுப்பணும், அந்த எண்ணத்தோட தான் வராங்க. அரட்டடிக்கிறதுக்கு வரது இல்ல.
அதுக்காக எப்ப பார்த்தாலும் வேலை வேலை தானா? கொஞ்சம் கூட டைவர்ஸே இல்லையே.
டைவர்ஸா?
அதான் மாமா மனமாற்றம்.
ஓ, டைவர்ஷனா?
ம்.
அத்த, உங்களுக்கு தமிழ் தெரியும், இவளுக்கு தமிழ் தெரியும், எனக்கு தமிழ் தெரியும். அப்புறம் ஏன் அனாவசியமா இங்கிலீஷ்ல பேசி அதையும் கொல்றீங்க, என்னையும் கொல்றீங்க? தமிழ்ல பேசுங்க.
என்ன மாப்பிள, அமெரிக்காவில இங்கிலீஷ்ல பேசலன்னா எப்படி? எல்லாம் குக்கர் தான்.
குக்கரா?
அதான் மாமா பிரஸ்டீஜ்.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
மீன்ஸ் அத பார், அமெரிக்காவுக்கு வந்து இதுங்க ரெண்டும் அடிக்கிற கொட்டத்தை பாத்தியா?
ம்.
அது வெயிட் பார்ட்டியா வருதே, அதான் கிருஷ்ணனோட அத்தை ஃபுட்மா.
ஓ,
பக்கத்துல வருது பார், அது கோல்டுமா.
அதென்ன ஃபுட்டுமா கோல்டுமான்னு?
அண்ணம்மா பொன்னம்மா.
ஓ, இவங்க பரவாயில்ல. ஆனா க்ரஷ்ஷ நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
நீ ஏன் பயப்படுற? ஏற்கனவே அவன் கிரஷ், அவனை புழிஞ்சு ஜூஸ் ஆக்கிட மாட்டேன். வா
ஓகே.
அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ,
அண்ணம்மாக்கா அண்ணம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி வாருங்க,
ஷோ வா.
இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ.
இந்த நாட்டில் உங்கள் கதை கந்தலாகுங்க. பாடு அண்ணம்மாக்கா.
சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, வாழ்க்கை இது
மாமா
மாப்பிள
சொல்ல
என்ன?
மாமா சும்மா எங்களை கோச்சுக்காதீங்க மாமா.
கேளுங்கோ.
இப்பதானே அமெரிக்கா வந்திருக்கோம், கூடிய சீக்கிரம் எப்படி ஆறோம்னு பாருங்க.
சாரி
சாரியா?
Very sorry.
Very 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 sorry.
ஏய், என்னது இது?
தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ.
பொது இடத்துல இந்த மாதிரி அசிங்கமா நடந்தா முதல் தடவை சாரி, ரெண்டாவது தடவை வெரி வெரி சாரி, மூணாவது தடவை வெரி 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 சாரி சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ. ஓ,
Very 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 very.
நிறுத்துங்க. இதுக்கு மேல சாரி சொன்னீங்க அப்புறம் நான் வெறி ஆயிடுவேன்.
லண்டன் பாரிஸ் கனடா போவோம், பொண்ணு மாப்பிள்ளை பொருத்தம் பார்ப்போம். இத்தாலி ஜெர்மன் ஆஸ்திரேலியா போவோம், எங்கள் பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். இருபலப்படி என் அக்கௌண்டன்ட் மாப்பிள்ளை 10 வருஷமா ஃபைனல் முடிக்கல. இது பிள்ளை படிச்சொரு பொம்பிள்ளை.
மாமா.
மாப்பிள.